ஜோதிர்மயம் சாந்தமயம் பிரதீப்தம் விஸ்வாத்மகம் விஸ்வஜிதன் நிரீசம் அத்யந்த சூன்யம் சகலைகநாதம் ஸ்ரீ விஸ்வகர்மானம் அகம் நமாமி. அனைவருக்கும் வணக்கம். ஸ்காந்த மகாபுராணம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த ஸ்காந்த மகாபுராணம் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, ஸ்காந்த புராணாந்தர்கத நாகர காண்டம் என்று சொல்லப்படுகிறது. இதில் மொத்தம் 6 அத்தியாயங்கள், அதாவது மிகப்பெரிய புராணம் இது, மகா புராணம் என்று சொல்லப்படுகிறது. இதில் லட்சக்கணக்கான ஸ்லோகங்கள் உள்ளடக்கியது. இதில் சிவபெருமான், முருகன், முருகனுடைய மகிமைகளை எடுத்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புராணம். இந்த புராணத்தில் மத்திய பாகத்தில் நாகர காண்டம் என்கின்ற அந்த அத்தியாயத்தில் சிவபெருமானுக்கும் சண்முகருக்கும் இடையே நடக்கும் அந்த சம்வாதம், உரையாடல், அந்த கான்வர்சேஷன் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் அப்படி என்ன விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விஸ்வகர்ம பரம்பரை, அதனுடைய மரபு, அதனுடைய மகிமை இங்கு எடுத்து பேசப்பட்டிருக்கின்றது. இதில் சிவபெருமானிடம் வந்து முருகன், சண்முகன் சில கேள்விகளை எடுத்து முன்வைக்கிறார். அதற்கு பகவான் ஈஸ்வரன், பரமேஸ்வரன் பதிலளிக்கிறார். அப்படியாக இந்த கான்வர்சேஷன் இந்த நாகரகாண்டம் முழுவதும் எடுத்து பேசப்படுகிறது. இதில் கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்கா அந்த நாகரகாண்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 13 அத்தியாயங்கள் மொத்தமாக சொல்லப்படுகிறது. இந்த 13 அத்தியாயத்தில் நம்ம பார்த்தோம்னாக்கா மொத்தம் ஸ்காந்தா திரையோதசோ அத்தியாயா. இந்த 13 அத்தியாயத்தில் வந்து இப்போ நாம் சில குறிப்புகளை மட்டும் நாம் இப்போ பார்க்குறோம். அதில் என்ன அப்படின்னாக்கா, 5வது அத்தியாயம், 13வது அத்தியாயம் நான் கொஞ்சம் அதிலிருந்து லிஃப்ட் ஆகிக்கிறேன். ஏன்னா நமக்கு சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இதில் நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிறார். விஸ்வகர்மாவனுடைய பிறப்பு, அதனுடைய மரபு, அதனுடைய தொடக்கம், மூலம் எங்கிருந்து ஆரம்பிக்கின்றது, அவருடைய பரம்பரை எப்படி வருகின்றது, அப்புறம் அந்த 5 ரிஷிகளை பற்றி பேசுகிறார். அந்த 5 ரிஷிகளும் கொண்ட அந்த அவர்கள் படைப்பாற்றலை பற்றி பேசுகிறார். அந்த படைப்பு, அந்த தொழில், அதற்கு எந்தெந்த கர்மாக்களை எப்படி எப்படி செய்கிறார்கள் அப்படின்றதை பற்றி பேசுகிறார். அந்த 5 ரிஷிகள் யாரருடைய புத்திரியை மணந்தார், அந்த அவருடைய விவாக காலத்தை பற்றி பேசுகிறார். தொடர்ந்து அவருடைய சிஷ்ய வர்க்கங்களை பற்றி பேசுகிறார். 125 ரிஷிகளை பற்றி பேசுகிறார். இவருடைய கோத்திரம் வந்து 2 விதமான கோத்திர சம்பிரதாயங்களை உடையவர்கள் என்று பேசுகிறார். அடுத்ததாக இவர்கள் வைதீக மார்க்கத்தில் அதிக ஆழமாக நம்பிக்கை கொண்டு அந்த வைதீக மார்க்கத்தின் வழியில் வேத மார்க்கத்தில் பயணிக்கிறவர்கள் அப்படின்றதையும் பதிவு செய்கிறார். இதெல்லாம் அந்த நாகர காண்டத்தில் இருக்கு. இப்போ நம்ம சாதாரணமாக லௌகீகத்தில் ஒரு மனிதன் பிறந்தால் அவனுக்கு வந்து வேதம் என்ன சொல்றதுனாக்கா, தர்ம சாஸ்திரத்தில் ஒரு 40 சம்ஸ்காரங்கள் கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும். சம்ஸ்காரங்கள் அப்படின்னாக்கா, சம்ஸ்காரம் அப்படின்னாக்கா நன்றாக செய்வது, நன்றாக ஆக்குவது. சம்ஸ்கிரியதே இது சம்ஸ்காரகா. இப்போ ஒரு இரும்பு இருக்கு, அந்த இரும்பு வந்து எதற்கும் பயன்படாமல் ஒரு மூலையில் இருக்குன்னு வைங்களேன். அந்த இரும்பை எடுத்து நம்ம காய்ச்சி அதை பக்குவப்படுத்தி நம்முடைய தேவைகளுக்கு எப்படி அதை பயன்படுத்துகின்றோம்? அப்போது ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகின்றோம், நம்ம தேவைகளுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துகின்றோம் இல்லையா? அது மாதிரி இந்த மனிதனை அவனையும் வந்து ஒரு தப வாழ்க்கையில், தர்ம வாழ்க்கையில் அவனை அதில் பயணிக்க வைத்து அவனை இந்த லோகத்திற்கு பயன்பாட்டுக்கு வரும்படி அவனை மாற்றுவது, அவனுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை அவனை கை கொள்ளச் செய்வது, அதை சம்ஸ்காரம்னு சொல்லுவோம். இதில் இப்போ எளிமையாக புரிந்து கொள்வதற்காக இந்த பதிவை நம்ம சொன்ன அந்த விஷயத்தை. இப்போ இந்த 40 சம்ஸ்காரங்கள் வந்து ஒரு மனிதன், அதாவது வந்து பிறப்பிலிருந்து மரணம் வரைக்கும், பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய இந்த 40 சம்ஸ்காரங்கள் வேதங்கள் விதிக்கிறது. அது என்ன அப்படின்னாக்கா, ஒரு மனிதன் பிறக்கிறான், பிறக்கும் பொழுது ஜாத கர்மா என்று சொல்லப்படும். அப்புறம் இறக்கும் பொழுது அந்தியேஷ்டி கர்மான்னு சொல்லப்படும். இதற்கு இடையில தான் நம்ம வந்து லௌகீகத்தில் சொல்லுவோம், பையனுக்கு குழந்தைக்கு பேர் வைக்கிறோங்க, பையனுக்கு வந்து குழந்தைக்கு காது குத்துறோம், குழந்தைக்கு சோறு ஊட்டுறோம், குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறோம், குழந்தைக்கு பூணூல் போடுறோம், குழந்தைக்கு வந்து இப்போ நாங்கள் விவாகம் திருமணம் செய்விக்கின்றோம், இப்படியாக வரும். அதை கடந்ததுக்கு அப்புறம் என்னாகும், எங்கள் அப்பாவுக்கு வந்து நாங்கள் 60ஆம் கல்யாணம் பண்ணுறோம், பீமாரத சாந்தி செய்கிறோம், உக்ரரத சாந்தி செய்கிறோம், அப்புறம் சஷ்டியப்த பூர்த்தி செய்கிறோம், அடுத்து சதாபிஷேகம் செய்கிறோம், கனகாபிஷேகம் செய்கிறோம். இது எல்லாமே சம்ஸ்காரங்கள் அப்படின்னு சொல்கிறது. இதில் முக்கியமாக 16 சம்ஸ்காரங்கள் சொல்லப்படுகிறது. இந்த 16 சம்ஸ்காரங்கள் ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக செய்விக்கப்பட வேண்டும்.
அதில் தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ஜாத கர்மா அப்படின்னா குழந்தை பிறந்தவுடன் அந்த தந்தையானவர் என்னென்ன செய்ய வேண்டும். அப்புறம் இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நம்ம லௌகீகத்தில் பார்க்குறோம், அதுக்கு பேர் வைக்கிறோம், அப்புறம் வந்து சோறு ஊட்டுறோம், காது குத்துறோம். இதுக்கெல்லாம் வந்து அன்னப்பிராசனம், நாமகரணம், சௌளம் மொட்டை அடிக்கிறது, கர்ணவேதனம், காது குத்துறது, இப்படியாக சம்ஸ்காரங்கள். முக்கியமாக ஒரு மனிதனுக்கு உபநயன கர்மா என்று சொல்லப்படுகிறது. அந்த உபநயனம் எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றது தான் வந்து இங்கே வந்து சிவபெருமான் சண்முகரிடம் எடுத்து பேசுகிறார். அந்த அத்தியாயத்தில் சண்முக உவாச்ச பகவான் சர்வலோகேச சர்வஜ்ஞ ஜகதாம் பிரபோ ஏதேஷாம் விரதகாராணாம் கர்ப்பதானாதி கர்ம ச வதகேன பிரகாரேன கர்த்தவ்யம் பரமேஸ்வர. ஹே பரமேஸ்வரா, சண்முக உவாச்ச, சண்முகன் கேட்கிறார். ஹே பரமேசா, பரமேஸ்வரா, பகவான் சர்வலோகேசா சர்வஜ ஜெகதாம் அனைத்தையும் அறிந்த பிரபோ, ஏதேசாம் இந்த ரதக்காரர்கள் கர்ப்பதானாதி என்று சொல்லக்கூடிய இந்த கர்மங்களை கேன பிரகாரேன கர்த்தவ்யம், எந்த முறைப்படி அவர்கள் செய்கிறார்கள், வத எனக்கு சொல்லுங்கள். ஹே பரமேஸ்வரா, கேன பிரகாரேன கர்த்தவ்யம் எது? ரதக்காரானாம் கர்ப்பதானாதி, இந்த ரதக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ரதக்கார பிராமணர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த விஸ்வ பிராமணர்கள் கர்ப்பதானாதி என்று சொல்லக்கூடிய இந்த கர்மாக்களை எந்த பிரகாரம் செய்கிறார்கள் அப்படின்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்றது சண்முகனுடைய கேள்வி. இதற்கு ஈஸ்வர உவாச்ச சம்யக் பிருஷம் த்வயா பத்ர சடானன சுவாச்சகம் சாவதான மனா பூத்வா ஸ்ருணு லோகஹிதம் வச்சக. சொல்கிறேன் கேட்பாயாகே சடானனா, சுவாச்சகம் நல்லா கேட்டப்பா, நீயே நல்லா கேட்ட, என்ன சம்யக் நன்றாக புரியும்படி உனக்கு நான் சொல்கிறேன். எப்படி? லோகஹிதம், உலக நன்மையின் பொருட்டும் கூட இதை நீ கேட்பாயாக சொல்றார். விஸ்வகர்ம சுதாக்யேதே ரதகாரஸ்து பஞ்சச வைதிகேனைவ மார்கேன தத்ர வம்சானாம் விசேஷதஹ.
அதாவது விஸ்வகர்மா சுதாகி ஏதே ரதகாராஸ்து பஞ்ச. இந்த ரதக்கார விஸ்வகர்மாக்கள் பஞ்சச்ச ஐந்து விதமாக இருக்கிறார்கள். அதுதான் நம்ம பார்க்குறோம். சனக சனாதன அகபூன பிரத்ன சுபர்ணரிசி என்று சொல்கிறோம். மனு மயா தொட்டா விஸ்வஜன் சில்பி என்று சொல்கிறோம். அவர்களுக்கு வந்து வைதிகேன மார்க்கேன தத்ர வம்சியான விசேஷ, அவர்களுக்கு விசேஷமாக அந்த வம்சத்தவர்களுக்கு விசேஷமாக வைதீக மார்க்கம் சொல்லப்படுகிறது. அந்த வைதீக மார்க்கத்தில் கர்ப்பாதானம் பும்சவனம் சீமந்தோநயனம் ததா ஜாதகர்ம ததா நாம கர்மபி விசேஷதா. விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கின்றது கர்ப்பாதானம், பும்சவனம், சீமந்தோநயனம், அப்படியே ஜாத கர்மா நாம கர்மம் என்று இந்த மாதிரி விசேஷமாக வைதீக மார்க்கத்தில் அவர்களுக்காக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கர்ப்பாதானம் அப்படின்றத வந்து கர்ப்ப ஆதானம், கர்ப்பம் வந்து விவாகமானதுக்கு அப்புறம் இந்த கர்ப்பாதானம் என்கின்ற சம்ஸ்காரத்தை செய்ய வேண்டும். அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் கர்ப்பாதானம் ஆகிட்ட கருவுற்றதுக்கு அப்புறம் பும்சவனம், நாம் அதை என்ன சொல்கிறோம், வளகாப்பு விழான்னெல்லாம் சொல்லுவோம். அப்புறம் அவர்களுக்கு சீமந்தம், சீமந்தோநயனம், இதை நாம் வந்து லௌகீகத்தில் இதெல்லாம் விட்டு போயிடுச்சு. இப்போ இந்த பும்சவனத்தை சீமந்தோநயனத்தில் ஒரே இதாக நம்ம என்ன பண்ணுறோம், வளைகாப்பு விழா அது அப்படின்னு நடத்தி முடிச்சிடுறோம். அடுத்ததாக இப்போ சுமந்த வளைகாப்பெல்லாம் முடிஞ்ச குழந்தை பிறக்குமோ இல்லையோ, அந்த குழந்தை பிறக்கும் பொழுது குழந்தைக்கு ஜாத கர்மா, அப்படியே நாம கர்மம் பேர் வைக்கக்கூடியது, இதெல்லாம் செஞ்சிடணும். அப்புறம் அடுத்ததாக என்ன சொல்றாரு, உபநிஷ்கிரமணம் கர்ம அன்னஸ்ய பிராசனம் ததா சௌல கர்ம விகர்த்தவ்ய உபநீதி விசேஷதா. அதே போல உபநிஷ்கிரமணம் கர்மம் செய்து அதுக்கப்புறம் அன்னஸ்ய பிராசனம். அப்போ இந்த காது குத்துறது, பேர் வைக்கிறது, அன்னம் ஊட்டுறது, அன்னப்பிராசனம் சொல்லக்கூடிய சோறு ஊட்டக்கூடிய உணவு ஊட்டுதல், அப்புறம் சவுள கர்மா என்று சொல்லக்கூடிய சிகை வைத்தல், அதாவது மொட்டை அடிக்கிறது நம்ம இப்போ சொல்கிற லௌகீகத்தில். அடுத்ததாக இந்த சவுள கர்மாக்கு அப்புறம் உபநீதி, உபநயனம் என்று சொல்லக்கூடிய விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதில் சொல்கிறாங்க, இந்த உபநீதி பற்றி சொல்றார். புனர்ஜனன ரூபாச உபநீதி கிரியா மதா வர்ஷே கர்ப்பாஷ்டமே சைவ ஹி உபநீதி கிரியா மதா.
அதாவது இந்த உபநயனம் என்று சொல்வது இரண்டாவது பிறப்பை குறிக்கும். கர்ப்பத்திலிருந்து நாம் வரும்பொழுது முதல் பிறப்பு என்றும், உபநயனம் பூணூல் கல்யாணம் நடக்கும் பொழுது இரண்டாவது ஜென்மம் எடுக்கிறான், இரண்டாவது பிறப்பு பிறக்கின்றான் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஏன் அப்படி சொல்லுது அப்படின்னாக்கா, இந்த உபநயனம் அப்படின்றத வந்து நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் தன் அறிவை மேம்படுத்திக் கொள்வதற்காக, தன் வாழ்வியலை ஒரு விரதத்தை அனுஷ்டானம் செய்வதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த தப வாழ்க்கை, விரத வாழ்க்கை தான் உபநயனம் என்பது. நயனம்னா கண்ணு, உப சமீபே, உபசமீபே தன்னுடைய அறிவு கண்ணை திறப்பதற்காக ஆச்சாரியனிடம் அழைத்து செல்வதுதான் உபநயன சம்ஸ்காரம்னு சொல்றது. அப்புறம் குழந்தை இந்த உபநயனம் எப்ப செய்யணும், எப்படி செய்யணும்? கர்ப்பாஷ்டமி, கர்ப்பத்தில் இருந்து கணக்கெடுத்தால் 8வது வயதில், அப்படி இல்லைன்னா 7வது வயதில் செய்யப்பட வேண்டும். அப்ப கர்ப்பத்தில் ஒரு வருஷத்தை அதையும் சேர்த்து 8வது இல்லைன்னா 7வது வயதில் அந்த மாணவனுக்கு, அந்த குழந்தைக்கு செய்யப்பட வேண்டும் அப்படின்றது கணக்கு. இதில் 7, 9, 11, 13 இந்த மாதிரியாக சில விதிகளும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் இந்த குழந்தைக்கு இந்த 7வது வயதில் இந்த உபநயனம் விதி சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? இந்த உபநயனத்தை வந்து நாம் எப்படி எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து சொல்றாரு. கர்த்தவ்யம் தத்ர விசேஷேன ஹி ஆச்சார்யேன சமாதினாம். ஆச்சாரியனுடைய சமாதான புத்தியோடு, ஸ்ரத்தையோடு, பக்தியோடு இந்த கர்த்தவ்யம் செய்வீர்களாக. விசேஷமாக புண்ணியாக வச்சனம் பூர்வ வேதகோஷ புரஸ்சரம் பூர்வேத்யுரேவ கர்த்தவ்யம் நாதிமுகமதப்பரம் அபரத்யு பிரபாதேது மங்களஸ்நானமாச்சரேத் தாரயித்வா நவம் சூத்திரம் புண்ணியாகம் வச்சயேத்ததஹ அக்னிமாதாய விதிவத் சம்யக் சாஸ்திரோக்தமார்கதஹ ஸ்தாபயித்வா சரும் பூர்வ ஹோமம் குர்யாத் விசேஷதஹ. இந்த மாதிரி புண்ணியாக வாச்சனம் தொடங்கி வேத மந்திரங்கள் முழங்க இந்த நாந்தி முகம் என்று சொல்லக்கூடிய சுபநாந்தி அதை செய்து மங்கள ஸ்நானம் செய்வித்து அந்த குழந்தைக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னாக்கா அந்த உபநயனம் என்று சொல்லக்கூடிய யஜ்ஞோபவீதத்தை தாரித்து முறைப்படியாக விசேஷமாக ஹோமங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு விதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் தான் நேற்றைக்கு நாம் செய்த பதிவில் உபநயன விதி அப்படின்னு 13ஆம் அத்தியாயத்தில் கடைசியில் இந்த ஈஸ்வரன் உபதேசிக்கிறார். அது விசேஷமாக இங்கே பேசுனதும் சொல்லியிருக்கார். கடைசி அத்தியாயத்தில் இந்த விஷயத்தை மறுபடியும் திரும்ப எடுத்து சொல்கிறார். உபநயனம் என்பது ஒரு விஸ்வ பிராமணர்களுக்கு கம்மாளர்களாக பிறந்த 5 படைப்புகளை செய்யக்கூடிய அந்த வம்சத்தாருக்கு, படைப்பாளிகளுக்கு, அவருடைய குழந்தைகளுக்கு 7வது வயதில் கண்டிப்பாக இந்த பூநூல் கல்யாணம் என்று சொல்லக்கூடிய சம்ஸ்காரத்தை செய்விக்க வேண்டும். இப்போ நம்ம லௌகீகத்தில் யாரும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்வதே கிடையாது. அது என்ன அப்படி செஞ்சால் என்ன, பையன் படிக்கட்டும் போ, ஸ்கூலுக்கு போகிறான்னா போகட்டும், காலையில் எழுந்து ஸ்நானம் செய்வித்து அவனுக்கு ஆச்சார அனுஷ்டானங்களை கற்பித்து தினந்தோறும் சந்தியாவந்தனம் சமிதாதானம் செய்ய வேண்டும். அந்த சந்தியாவந்தனம் சமிதாதானம் செய்வதற்குண்டான அந்த தகுதியை உருவாக்கி தருவது இந்த உபநயனம். இந்த உபநயனம் செய்வதின் மூலமாகத்தான் அவன் வேதத்தை கற்கும் அதிகாரத்தை பெறுகிறான். எப்படி அது போல ஒரு குழந்தை வேதம் கற்பிக்க வேண்டுமானால் அந்த குழந்தைக்கு உபநயனம் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும்னாக்கா கண்டிப்பாக அவர் என்ன பண்ணணும்? MBBS, MS, master of surgeon பண்ணியிருக்கணும், படித்திருக்க வேண்டும் அல்லவா? அதுபோல இந்த குழந்தை வேதத்தை கற்பிக்க வேண்டுமானால் அந்த குழந்தை கண்டிப்பாக உபநயனம் என்று சொல்லக்கூடிய யஜ்ஞோபவீதம் பூணூல் கல்யாணம் செய்விக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் மூலம் அந்த குழந்தையினுடைய வாழ்வியல் நெறிமுறை மிகச் சிறப்பாக அடையும். அப்படியாகத்தான் இங்கே உபநயன விதி சொல்லப்படுகிறது. விஸ்வகர்ம குல ஜாதஸ்யோபநீதி கிரமா கதம் வேத வேதோக்த மார்கேன விஸ்வகர்மோபதேசிதம் விஸ்வகர்ம குலே ஜாதக மனுவாக்கிய கிரமம் சரேத் கர்ப்பவர்ஷமைஸ்வர்யம் சப்தாப்யம் பிரம்ம வர்ச்சசம் அஷ்டப்யாம் ஆயுஷ்காமாய நவமே கர்ப்பதைஜசம் தசம்யாமன்னகாமாய கர்ப்பை ஏகாதசே ததா துவாதஸ்யாம் பசுகாமாய ஏதத் மூர்த்தியர்த்தகம் விதுஹோ மாஹே பல்குணா வைசாகே சேத்ரே ஜேஷ்டே ச ஸ்ராவணே கார்த்தகி மார்கசீர்ஷே ச உபநீதி கிரியாமதா ஹஸ்தாரோகிணி சித்ராட்ச உத்தராதனுராதகே ஸ்வாதி மிருகசீராः கன்யாதனுகர்க்கடமீனகே வசந்தர்த்தோ ஸ்ரீவிஷ்டா ச சர்வைஸ்வர்யப்ரதாயினி ஜன்மாஷ்டகுருகஸ்தான துவாதாசங்கராகோ ரவிः சனிச்சர கிருகைஸ்வர்ச்ச கிருகசம்பத்திகல்பகः சந்திரதாராபலம் யஸ்ய குபலக்னேன சஞ்யுதம் கிருகசீசான திக்பாகே காரயேத்ர யாகமண்டபம் யதா விதி சமாப்தைதத் சர்வதர்மாணி சானக சதாச்சாரபரோ பூத்வா தஞ்சரே சில்பவிம்சஜः ஏதத்வை விஸ்வகர்மீய வம்சியானாம் தர்மமுச்யதே. இவ்வாறாக விஸ்வகர்மாக்களுடைய வாழ்வியல் நெறிமுறை கொண்ட தர்மம் உபதேசிக்கப்பட்டது. ததாதார பிரமாணேன வம்சானாம் விஸ்வகர்மணः ஸ்ரேயः பிரேயச்ச விந்தேத சர்வகாலேஷு தீமதஹ. இப்படியாக இந்த உபநயன விதியில வந்து எந்த மாசத்துல, எந்த நட்சத்திரத்துல, எப்பொழுது, எப்படி செய்விக்கப்பட வேண்டும், இந்த விஸ்வகர்மா சந்ததிகளுக்கு, விஸ்வ பிராமணர்களுக்கு, குழந்தைகளுக்கு இந்த உபநயன விதி சொல்லப்பட்டிருக்கிறது. இதை அனைவரும் அனுஷ்டானம் செய்விக்கப்பட வேண்டும். அதற்குண்டான மார்க்கங்களை, அதனுடைய வழிமுறைகளை எடுத்துச் சொல்வதற்காக நம்முடைய விஸ்வ பிரம்ம வேத ஆய்வு மையம் பிரம்ம வித்யா குருகுலம் விரைவில் நமக்காக, நம்முடைய சமூகத்திற்காக, பாரத தேசத்தின் நலனிற்காக, உலக நன்மைக்காக. அனைவருக்கும் வணக்கம். ஹரியோம் தத்சத்.